Salem Periyar பல்கலைக்கழகத்தில் புதிய கல்விக் கொள்கைப்படி மாணவர்கள் சேர்க்கை நடைபெறவில்லை என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் விளக்கமளித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் பரசலூரில் UGC புதிய விதிகளுக்கு மின்னஞ்சல் அனுப்பும் போராட்டம் நடத்திய மாணவர்களை சந்தித்த பின் இதனை கூறியுள்ளார்.
அதாவது ஊடகமான அல்லது உண்மை அல்லாத செய்திகளை வெளியிட்டிருப்பதாக பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகமே நேற்றைக்கு அறிவித்திருக்கிறது. எனவே மாநில அரசு எல்லா பல்கலைக்கழகத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அரசு, மக்களாட்சி முதல்வர் முதலமைச்சர் தளபதி அவர் அமைத்திருக்கிற அனுப்பியிருக்கிற அந்த குழுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை ரத்து செய்கிறார். அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், UGC மூலம் நாங்கள் நியமிக்கிற ஒருவரை நீங்கள் குழுவில் சேர்க்க வேண்டும் என்று சொல்கிறார். அதுதான் புதிய வரைவு கொள்கை. நான் என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், கவர்னர் பதவி ஒரு நியமனம், நியமனத்துக்கு ஏது இன்னொருவரை நியமிக்கிற அதிகார நியமனம்?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.